காணக்கண்ணடியே பெற்றவாறே. யாவர்க்குமாம் இறைவர்க்கோர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுக்கோர் ஆயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இறங்காது இருந்தாய் போற்றி. ஓவாத வேதம் உணர்த்தாய் போற்றி. என்னை இலங்கை கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி. பண்டேன் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணா உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப் பிறப்பொருக்கு மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி. எல்லாம் அல்ல எழுந்தருளும் எம்பெருமான் திருச்சபைக்கு 12 திருமுறைகள் முறையே விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருஞான சம்பந்த பெருந்தகை செய்த முதல் 3 திருமுறைகள் திரு கடைக்காப்பு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதலாம் திருமுறை திரு உடையாய் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. இரண்டாம் திருமுறை வெய்யுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மூசு வண்டரை பொய்கையன் போன்றவே ஈசன் எந்தை இணையடி நிழலே. ஆறாம் திருமுறை பற்றி நின்ற பாவங்கள் பார்க்க வேண்டில் பரகதிக்கு செல்வதோ.